கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் udhayanithi யின் செங்கல் பிரச்சாரம் மிக முக்கியமானதாக மாறியது. மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டியதுடன் சரி, அங்கு கட்டிடம் கூட கட்டப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி ஒற்றை செங்கலை கையில் எடுத்து பிரச்சாரம் செய்தார் udhayanithi ஸ்டாலின். இந்த பிரச்சார யுக்தி மக்களிடையே பேசுபொருளானது. இது திமுகவின் தேர்தலுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிலையில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை வந்த நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் எய்ம்ஸ் என்ன ஆனது என சென்று பார்த்தாரா என கேட்டிருந்தார். மதுரையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் எய்ம்ஸ் மருத்துவமனை அவ்வப்போது பேசு பொருளாகும். இந்த முறை மத்திய அரசு எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் தொடர்பாக காட்சிகளை வெளியிட்டது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இந்த ஒரு வீடியோ போதும் என நினைத்து விட்டார்களா, இதற்கே பத்து ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன என கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில்தான் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai ஆதாரத்துடன் ஒரு கேள்வி எழுப்பியுள்ளது திமுகவுக்கு ஷாக்கை கொடுத்துள்ளது. அவரது சமூக பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் முதல்வர் ஸ்டாலின் விளம்பர ஷூட்டிங் செய்யும் நேரத்தில் மதுரை எய்ம்ஸ் கட்டட பணிகளை சென்று பார்வையிட்டிருந்தால் பணிகள் எவ்வளவு நிறைவு பெற்றிருக்கிறது என்பது தெரிந்திருக்கும். தனது மாநிலத்தில் நிறைவேற்றப்படும் ஒரு முக்கியமான திட்டத்தை சென்று பார்வையிடுவதை விட முதல்வருக்கும் அவரது மகனுக்கும் அமைச்சர்கள் ஏற்பாடு செய்யும் நடனத்தை ரசிப்பதற்குத்தான் நேரம் இருக்கிறது என்பதுதான் தமிழகத்தின் சாபக்கேடு. மதுரை எய்ம்ஸ் சொன்ன தேதியில் நிச்சயம் திறக்கப்படும் என்பதில் முதல்வருக்கு சந்தேகம் தேவையில்லை. ஏனென்றால் அது பிரதமர் மோடியின் வாக்குறுதி. ஆனால் முதல்வருக்கு தனது தேர்தல் வாக்குறுதி எண் ஐம்பத்தி நான்கு நினைவிருக்கிறதா? இதே மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பதாக சொல்லி ஆண்டுகள் நான்கு ஆகின்றன. ஒரு செங்கலை கூட இன்னும் எடுத்து வைக்கவில்லை. முதல் செங்கல்லை நாங்கள் தருகிறோம், எப்போது மதுரை வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பீர்கள் என்று கூற முதல்வருக்கு திராணி இருக்கிறதா என்று Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கேள்வி மூலம் திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் முழுமையாக எதுவும் நிறைவேற்றாத போது எப்படி தொன்னூற்று எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் முடித்துவிட்டோம் என பெருமையாக சொல்லலாம் என்று Annamalai எழுப்பிய இந்த கேள்வி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மக்கள் கண்டிப்பாக இந்த தேர்தலில் திமுக வந்தால் கேள்வி எழுப்புவார்கள் என்பது இதன் மூலம் கட்டாயம் தெரிய வந்துள்ளது. எல்லோரும் எய்ம்ஸுக்கு பதில் கொடுத்து வரும் நிலையில் Annamalai மட்டும் திமுக சொன்ன வாக்குறுதி அதே மதுரைக்கு செய்யவில்லை என்று வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பது இந்த முறை udhayanithi செங்கலை தொட்டால் கண்டிப்பாக மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.